வணக்கம். நேற்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சென்னையில் நடத்திய ஒரு முக்கியமான சந்திப்பின் முக்கிய புள்ளிகள் பற்றி விவாதிப்போம். முதலில் நடிகர் சரத்குமாரின் மாமியாரும் நடிகை ராதிகாவின் தாயாருமான திருமதி கீதா ராதா அவர்களின் மறைவுக்கு அண்ணாமலை சென்னையில் உள்ள அவர்களது இல்லத்துக்கு சென்று ஆறுதல் கூறினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை பல முக்கியமான அரசியல் விடயங்களை தொட்டார். அண்ணாமலை சொன்னப்ப டிடிவி தினகரன் 2024 முதல் எங்கள் கூட்டணியில் இருந்தார். சமீபத்தில் அதிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். ஒரு மாதம் பயணத்தில் இருந்ததால் இப்பொழுது சென்னை வந்தபோது நேரில் சந்தித்தேன். அந்த சந்திப்பில் திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் இணையும்படி அவரிடம் வலியுறுத்தினேன். நவம்பர் மாதத்தில் அவர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஓ பன்னீர்செல்வத்தையும் சந்திக்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாரு. முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் குறித்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் முதல்வரோட வெளிநாட்டு பயணம் குறித்து எழுப்பிய கருத்தை வரவேற்றார். அவர் சொன்னப்ப இதுக்கு முன்னாடி திமுக குடும்பத்தோட ஆடிட்டரை துபாய்க்கு செல்லும் போது முதல்வர் ஸ்டாலின் அழைத்து சென்றார். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது விஜய் குற்றம் சாட்டுகிறார். தங்கள் மேல் எந்த குற்றமும் இல்லை என்றால் முதல்வர் தரப்பு வெளிநாட்டு பயணங்கள் குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடட்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மேக் இன் இந்தியா திட்டத்துக்காகவே வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல முதலீடு செய்யறாங்க. இந்த உண்மையை மறைச்சு வெளிநாடுகள்ல போய் முதல்வர் ஸ்டாலின் போட்டோ எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக குறித்த கருத்துக்கள். அண்ணாமலை திமுகவோட நடத்தை குறித்தும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. சபாநாயகர் அப்பாவு கடந்த காலங்கள்ல கருணாநிதிய துரோகி, மோசக்காரன் அப்படின்னு பேசினாங்க. ஆனா இப்ப அவரு திமுகவுல இருக்கிறாரு. தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிரா யாராவது பேசினா அந்த நபரை பாஜகவோட பி டீம் அப்படின்னு திமுக சொல்றாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த பத்தி கேள்வி வந்தப்ப நான் ரஜினியை அடிக்கடி சந்தித்து வருகிறேன், இது தனிப்பட்ட நட்பு அடிப்படையிலான சந்திப்பு தான், எனவே அவரை அரசியலுக்குள் இழுக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு. கடைசியா GST பத்தி பேசிய அண்ணாமலை அவர்கள், முதலில் ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு வரிகள் இருந்தன, இதனால் தான் முதல் முறையாக GSTயை கொண்டு வரும்போது 4 அடுக்கு தேவைப்பட்டது. ஆனால் இப்பொழுது அதை 2 அடுக்குகளாக குறைத்துள்ளோம். இந்த பேட்டியோட கடைசியா செய்தியாளர்கள் அண்ணாமலை கிட்ட நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்க உள்ளீர்களா அப்படின்னு கேட்டப்ப இதுக்கு அண்ணாமலை கொடுத்த பதில் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அவரு சுருக்கமா தனி கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கிறாரு. இந்த செய்தியை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.